ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தா கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொன்னதும் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்காங்க. அப்புறம் உள்ள வந்துட்டு மோகனாவும் டாக்டர்கிட்ட பேசிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட வெளியே வர்றாங்க. தமிழ் கர்ப்பமா இல்லைன்னு தெரிஞ்சுட்டு மோகனாவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருது. வெளியில வந்து பார்த்தா தமிழோட அம்மா வசந்தி, செல்லப்பாண்டி 3 பேரும் நின்றுகிட்டு இருக்காங்க. மோகனா வந்து எதுவுமே பேசாம வந்து நிக்கிறாங்க. உடனே தமிழோட அம்மா வசந்தி வந்து மோகனா காலில் விழுந்து, தமனை மன்னிச்சிருங்க சமந்தி, நான் பண்ணது தப்பு தான். நான் வந்து அன்னைக்கு ஏதோ என் பிள்ளைய காப்பாத்துறதுக்காக சொல்லிட்டேன். நான் பண்ணது ரொம்ப தப்பு தான். என்னை என்ன வேணாலும் பண்ணுங்க, என் பிள்ளைய மட்டும் ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா அழுது காலில் விழுகுது. உடனே மோகனா வந்து எதுவுமே பேசாம நிக்கிறாங்க. அத்தை, எனக்கு எதுவுமே சொல்ல முடியல அத்தை. அம்மா வந்து இப்படி ஒரு பொய்ய சொல்லிருச்சு, எனக்கே இது ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்குத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுது. அத்தை, நான் நடந்த உண்மையெல்லாம் உங்க பையன்கிட்டையும் மாமா கிட்டையும் போய் சொல்லிட்டு நான் மன்னிப்பு கேட்க போறேன் அத்தை. இதுக்கு மேலே இந்த விஷயத்த நான் மறைக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு கிளம்புறாங்க. உடனே மோகனா வந்து தமிழ் கையை பிடிச்சிட்டு, அடியே உனக்கு என்ன லூசா பிடிச்சு போச்சு, இப்ப போய் சொன்னேன்னா சேது வாழ்க்கையை விட்டே உன்னை மொத்தமா விரட்டி அடிச்சிருவாங்க. அவனும் உன்னைய தான் விரும்புறான், நேத்து வந்து உன்னைய நினைச்சுதான் அவன் பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப போய் நீ கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா யாருமே வந்துட்டு உன் மேல கோவப்படுவாங்க, உன்னைய மொத்தமா வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க, அந்த தப்ப பண்ணாத தமிழு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. உடனே தமிழ், அத்தை என்னத்த சொல்றீங்க, என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் கேக்குறாங்க. அதுக்கு மோகனா சொல்றாங்க, இப்போதைக்கு நம்ம வந்து எதுவும் சொல்ல வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும், நீ வந்து சேது கூட சேர்ந்து வாழ்றதுக்கு நான் ஏதாவது பண்றேன், நீ வந்துட்டு எல்லாரும் வந்து சகஜமானதுக்கு அப்புறம் நேரம் பார்த்து சமயம் பார்த்து இந்த விஷயத்த சொல்லிக்கிறலாம் தமிழ். இப்போதைக்கு சொன்ன அப்படின்னா உன்னோட வாழ்க்கை மொத்தமா போச்சு, சேதுவுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து சொல்றாங்க. உடனே தமிழ் வந்துட்டு அழுதுகிட்டே இருக்கு. தமிழோட அம்மாவும் வந்து ரொம்ப நன்றி சம்மந்தி, நீங்க வந்துட்டு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியும் வசந்தியும் வந்து மோகனா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. சரி, நான் இனிமே தமிழை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து மோகனா வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே பாட்டி வந்து, அடியே மோகனா, ஸ்கேன்லாம் பாத்தீங்கல்ல, என்னடி ஆச்சு, என்ன ஆச்சு, ஏதாச்சுன்னு கேட்கும்போது மோகனா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் டாக்டர்கிட்ட சொல்லி இது சம்பந்தமான ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை வீட்டில் உள்ள எல்லாத்துக்கிட்டையும் காமிக்கிறாங்க மோகனா. எல்லாருமே அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு தமிழை வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு பக்கம் ரொம்பவே குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.